ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஒரு ஸ்வீட் செய்கிறேன்னா அது கேசரி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டி சூடாகிருக்கு. அதில் வந்து நெய் 2 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கிறேன். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த நெய்யில் வறுத்துக்குவோம். பொன்னிறமாக வர வர வறுத்துக்குவோம். கிஸ்மிஸ் பழம் உங்களுக்கு பிடிக்கும்னா இதிலே வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். முந்திரி பருப்பு கருகிராமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு, எடுத்துக்குவோம். இப்போ இந்த நெய்யிலேயே 1 கப் ரவை எடுத்திருக்கேன். அதை வறுத்துக்குவோம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வறுத்துக்கணும். ரவை கருகிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். இந்த நெய்யில் வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருக்கும். நெய்யிலே பாதி வெந்துடும் ரவை, அதனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு மாதிரி உதிரி உதிரியாகவும் வரும், நல்லா சாஃப்டாக கிடைக்கும். 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வறுத்துக்கணும். இதிலே வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு. இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே இதை செஞ்சிடலாம். என் பசங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லைன்னா இதை தான் அடிக்கடி செஞ்சு கொடுப்பேன். ரொம்ப பிடிக்கும் குழந்தைங்களுக்கு, ஸ்வீட்டாக இருக்கிறதுனால ரொம்ப பிடிக்கும். நல்லா வாசம் வந்து வறுபட்டுருச்சு. எடுத்துக்குவோம் ரவையை. ரவையை எடுத்துக்கிட்டேன். தண்ணி அந்த கப்பில் 2 கப் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி வந்து அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் நெல் நெல் நெல்லுன்னு வேணும்னா ஒரு அரை கப் சேர்த்து 2.5 கப்பாக கூட ஊற்றிக்கலாம். 2 கப் சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. தண்ணிக்கு பதிலாக பாதி பால் பாதி 1 கப் பால் 1 கப் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். ரிச்சாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பிடிக்கும்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி ரிச்சாக வேணும் பிடிக்கும்னா நீங்கள் பாதி பாலும் பாதி தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி இப்படி கொதிக்க ஆரம்பிக்கும் போது ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மொத்தமாக போட்டால் கட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், கையை எடுக்காமல்.
ரவா நல்லா இந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்து 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட்டு கூட குறைய சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு ஏற்ற மாதிரி. கூட வேணால் 1.5 கப் கூட சேர்க்கலாம், குறைச்சி வேணால் 3/4 கப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். சர்க்கரை போட்டோன்னா கட்டியாகும். நல்லா சர்க்கரை ஃபுல்லாக மெல்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விடணும். கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்படியே போட்டால் மிக்ஸ் ஆக லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்தா சீக்கிரமாக மிக்ஸ் ஆயிரும். இதை நல்லா கிண்டி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வறுத்த முந்திரியை சேர்த்துக்குவோம். நெய் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இறக்குறதுக்கு முன்னால் சேர்த்தா நல்லா ஒட்டாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் 2 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நெய் சேர்த்து ஒரு நிமிஷம் கிண்டினா போதும், ரெடி ஆயிரும். டக்குன்னு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் அதை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.